வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாம் பார்க்க போகும் பதிவு தங்கம் தொலைந்து மீண்டும் கிடைப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பல் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தங்கம் தொலைந்து போனது போல் திரும்ப மீண்டும் கிடைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? பொதுவாக கனவு என்பது பல வகையான கனவுகள் இருக்கு. இரவு கனவு, பகல் கனவு, இப்படி நிறைய கனவு இருக்கு. சில கனவுகள் பலிக்கும், சில கனவுகளுக்கு பலனும் பரிகாரமும் உண்டு. இப்போ எந்த மாதிரியான கனவுகள் பலிக்கும்னா, ஒரு கனவு உங்களுக்கு கண்டிருப்பீங்க, அந்த கனவு உங்க ஞாபகத்தில் இல்லாமல் ஆனால் மறந்துருப்பீங்க. நைட் ஏதோ ஒரு கனவு வந்திருக்கும், ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கனவு உங்கள் ஞாபகத்தில் இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட கனவுகள் உங்களுக்கு பலிக்கும். எந்த மாதிரியான கனவுகள் பலிக்காதுன்னா அதுக்கு பலன்கள் பரிகாரம் உண்டுனா, ஒரு கனவு கண்டிருப்பீங்க, உங்க ஞாபகத்தில் அப்படியே இருக்கும். இப்போ வந்து ஒரு இறந்து போகிற மாதிரி, கல்யாணம் நடக்கிற மாதிரி, யாராவது சடங்காகிற மாதிரி இருந்து இப்போ தங்கம் தொலைஞ்சு போகிற மாதிரி, இதில் மாதிரியான கனவுகள்லாம் உங்கள் ஞாபகத்தில் இருக்கிற கனவுகள் எல்லாமே பலிக்காது அந்த கனவு. ஆனால் அந்த கனவுகளுக்கு நேர் இல்லை எதிர்மறையான பலன்கள் பரிகாரமும் உண்டு. அந்த வகையில் இன்னைக்கு நம்மளுடைய கனவு வந்து நீங்க தங்கம் தொலைந்து மீண்டும் கிடைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன், அதான் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த கனவு ஃபர்ஸ்ட் எதுக்கு வருது, இது ஒரு நன்மையான செயலா இல்லை ஒரு தீமையான செயலா அப்படிங்கறத பார்த்துடலாம். இந்த கனவு வந்து முற்றிலுமே முழுமையா நன்மைன்னு சொல்ல முடியாது, அதுக்காண்டி முழுமையா தீமைன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஒரு தீமை நடந்து அதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு செயல் நடக்கிற மாதிரி தான். அதை முழு தெளிவாக நீங்க பார்க்கலாம். தங்கம் தொலைந்து மீண்டும் கிடைப்பது போல் கனவு வந்தால் நீங்க ஏதாவது காரியங்கள் இல்லை நீங்க ஏதாவது ஒரு செயலை செய்யும் போது அந்த காரியம் வந்து தடங்கள் ஏற்பட்டு பின்பு நன்மையிலேயே அது முடியும். ஃபர்ஸ்ட் எடுக்கும் போது அது ஒரு பிரச்சனையாவோ இல்லை அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடங்கள் மாதிரி உங்களுக்கு ஏற்படலாம். ஐயோ என்னடா அப்படி தடங்கள் ஏற்பட்டு நீங்க நிப்பாட்ட வேண்டாம். அது தடங்கள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு நன்மையிலேயே முடியும். அது மட்டும் இல்லாம மேலும் நீங்க ஒரு தொழில் முனைவோராக இருந்தீங்கன்னா ஒரு இன்னும் நீங்க தொழிலை வந்து மேம்படுத்த இல்லை அபிவிருத்தி பண்ண உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் நிறைய. நீங்க ஒரு தொழில் முனைவோராக இருந்தீங்கன்னா. அப்படி இல்லாம நார்மலா நீங்க தொழில் வேலை செய்யறவரா இருந்தீங்கன்னா உங்களோட பதவிகள் வந்து உயர்வு உங்களுக்கு ஏற்படும்.
தொழில் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு தொழில் இன்னும் கொஞ்சம் மேம்படும். நீங்கள் வேலை செய்பவராக இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு இன்னும் பதவி உயர்வு ஏற்படும். அதனால் இந்த கனவு உங்களுக்கு ஒரு நன்மையான கனவு தான். ஒரு தடங்கள் ஏற்படுதேன்னு நீங்கள் நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தடங்கள் ஏற்பட்டாலும் பின்பு உங்களுக்கு அது நன்மையிலேயே முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.